வியக்க வைக்கும் சுற்றுலாத்தலம் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இயற்கையின் தூரிகையை வங்கக்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டிய ஓவியமாய் எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் தான் ஐநூறுக்கும் மேற்பட்ட தீவு கூடங்களை வந்து கொண்ட அந்தமான் நிக்கோபார் தீவுகள் இந்தியாவின் சொர்க்கமாகவே திகழ்ந்து வருகிறது. இந்தியாவில் உள்ள ஏழு யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் தலைநகர் போர்ட் பிளேர் ஆகும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி இரண்டு தீவுகள் உள்ள போதும் அவற்றில் வந்து முப்பத்தி ஆறு தீவுகளில் தான் மக்கள் வசித்து வருகிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தீவுகள் அரிய வகை கடல் உயிரினங்கள், தென்னை மரம் சூழ்ந்த கடற்கரைகள், பவளப்பாறைகள், பசுமை காடுகள், அருவி என இயற்கை அழகு அளவில்லாமல் கொட்டி கிடப்பதால் தான் உலகம் முழுவதிலும் இருந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு வந்து ஆண்டுதோறும் வந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்களாம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு பேர் வந்தது வந்து குறித்து பல கதைகள் வந்து சொல்லப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா முன்பொரு முறை கடல் வழியில் வந்து பயணித்த தமிழக வணிகர்கள் வந்து அந்தோமான் நிற்குது பார் என்று கூறிய அந்த வார்த்தைகளில் இருந்து தான் அந்தமான் அப்படி நிக்கோபார் பெயர் வந்ததாக ஒரு கதை வந்து சொல்லப்படுகிறது. அதே போல தங்கள் தொழிலுக்கு ஆள் பிடிக்க வந்த சீன மற்றும் மலேய வணிகர்களும் வந்து சில கடற்கொள்ளையாளர்களும் இந்த தீவின் மக்களை பார்த்து குரங்கு முகம் கொண்ட மக்களை கொண்ட தீவு என்று அந்த அர்த்தத்தில் வந்து கண்டுமான் அப்படின்னு சொல்லியும் அந்த தீவுகளுக்கு பெயரிட்டதாகவும் அந்த கதை சொல்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.